அண்ணா இதுக்கு நம்ம சொல்கிற விலை வந்து 79 ரூபா ஒன்று சொல்லுது, 77 ரூபா ஒன்று சொல்லுதுங்கண்ணா.
ம்.
ரெண்டும் ஃபைனலாக குறைச்சி பண்ணிக்கலாங்கண்ணா.
இது ஃபைனல் விலை கிடையாது இல்லை?
விலையெல்லாம் மற்ற இடத்துல விட 10 ரூபா கம்மியாக தான் கொடுக்குற. அப்படியே விலையும் அது ஜாஸ்தியாக சொல்கிறது இல்லை.
மாதிரி இல்லைண்ணா, 4 காம்பு ஈவனாக ஒரே மாதிரி சமமாக மாடு வாங்குறோம். இது 4 காம்பு சமமாக இருந்ததுன்னா ஒரு காம்புக்கு ஒரு காம்பு பால் குறையாத வருங்கண்ணா. ஆனால் 14 லிட்டர் கறக்கிற மாடு நம்மள்கிட்ட வந்து நம்ம இடத்துல வந்து ஒரு 55 57 நம்ம ஃபைனலாக வாங்கிக்கலாங்கண்ணா. 59 தான் விலை சொல்கிறோம், 55 57 கொடுத்துடலாம்.
இந்த மாடு எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இந்த மாடு நாங்கள் வாங்கியிருக்கோம். இப்போ வந்ததுக்கு வந்து இந்த மாடு வாங்கியிருக்கோம். இந்த மாடு வந்து மாடு விலை அவர் சொன்ன விலையோட குறைச்சி தான் கொடுத்துருக்காரு.
ஆ.
நம்பி வாங்கலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
நான் வணக்கம், தமிழ் தோழர்களுக்கு வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர், இடத்தோட முகவரி, நம்ம பண்ணையோட பேர் சொல்லுங்கண்ணே.
அண்ணா நம்ம பேர் மணிங்கண்ணா.
ம்.
சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டங்கண்ணா, நாவக்குறிச்சின்னா பக்கத்தில் 3 கிலோமீட்டர்னா, தலைவாசல் 3 கிலோமீட்டர்னா அம்மன் கல்யாண மண்டபத்துக்கு நம்ம காடுங்கண்ணா. ரோட்லேயே பஸ் அரை மணி நேரத்துக்கு பஸ் இருக்குங்கண்ணா.
என்ன விலையில
Jersey cross, HF HF cross, Sindhu Sindhu cross, எல்லா வகையான மாடும் வருதுண்ணா. இப்போ கம்மி பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரலும் இருக்குதுண்ணா. கம்மி பட்ஜெட்னா ஒரு 55லேருந்து 85 90 வரலும் ஒரு ரூபாய்க்கு உள்ளதானே மாடு, ஒரு ரூபாய்க்கு மேலே இல்லைண்ணா நம்மள்கிட்ட. 4 காம்புக்கு உதைக்கிறதுக்கு பூ தள்ளுறதுக்கு முழு கேரண்டி கொடுக்கலாம். தப்பு இருந்தால் மாற்றிக்கலாம். ஒரு சம்சாரிக்கு தேவையான லோ பட்ஜெட் மாடும், ஒரு பண்ணைக்கு தேவையான ஹை குவாலிட்டியான மாடும் ஹை விலையில் ஒரு ரூபாய்க்கு உள்ளேயே 20 லிட்டர் 22 லிட்டர் வர மாதிரியும் வாங்கிக்கலாம். 5 5 10 லிட்டர் வர மாதிரி 50 55க்கு நம்மள்ட்ட மாடு வாங்கிக்கலாம்.
வருது?
வாரம் 30 to 35 மாடு வருங்கண்ணா. நம்மள்ட்ட மாடு எடுக்க அதிகமாக மாடு எடுக்க நினைக்கிறவங்க வெள்ளி சனி 2 நாள் வந்தால் அதிக மாடு 35 மாடு கம்மியெல்லாம் இருக்குங்கண்ணா. மற்ற நாளையில 5 மாடு 10 மாடு இருக்கும். மற்ற இடத்த விட கம்பேர் பண்ணும்போது மாட்டுக்கு 10,000 5,000 கம்மியாக தானே இருக்கும். மற்ற இடத்துல விசாரிச்சுட்டு பார்த்துட்டு நம்மள்ட்ட வரட்டும்.
ம்.
நம்ம இடத்துல விலை கம்மியாக இருக்கும், வந்தால் மாடு வாங்கிட்டு தான் போவாங்க. வெறுங்கால போனதில்லை இது வரலாம். ஆனால் ரெண்டு சுத்தமான ஜெர்சினா. இது தலைச்சன், இது ரெண்டாவது கண்ணா. இது 4 பல்லு, இது 6 பல்லுங்கண்ணா.
ம்.
இது 3 கலர் கலந்த மாடுண்ணா நல்லா. இது தலைச்சனுக்கு 5 லிட்டர் கரை வந்துன்னா ஒரு 16 17 வரும்னா இந்த கண்ணுக்கு ஒரு 5 தான் நம்ம சொல்லித்தரோம். இது தலைச்சங்கண்ணா. இந்த மாடு ஒரு 5 லிட்டர் கரை வரும்ண்ணா இந்த கண்ணுக்கு. ரெண்டுமே ஒரு 10 to 15 நாள் ஆகும்ண்ணா கண்ணு போடுறதுக்கு.
சரி.
இதோட விலை வந்து நம்ம ரெண்டும் ஜோடியாக 1,35,000 விலை சொல்கிறாங்கன்னா 1.30க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாங்கண்ணா.
ம். கொடுத்துடலாம்.
ரெண்டு மாடும் ஜோடியில்
1.30.
1.30. மாடு ஒன்று 65 ரூபா மேனி வருதுண்ணா. யூடியூப் கஸ்டமருக்கு 1.30க்கே ஃபைனலாக கொடுக்கலாம். அதை மாடு தரமான மாடுனா 4 பல்லு 6 பல்லு சின்ன பல்லு உள்ள மாடு, ரெண்டுமே பியூர் ஜெர்சினா, கிராஸ் டைப்பான மாடு இல்லை.
சரி, அதுக்கு கொம்பு வேற இல்லையாண்ணே?
கொம்பு பிறவிலேயே மொட்டைனா இது.
ம்.
இது ரெண்டு பேரும் ஒருத்தர் வாங்கினா நல்லா வீட்டு யூஸுக்கும் நல்லா இருக்கும், பண்ணை யூஸுக்கும் நல்லா இருக்கும்ண்ணா. நல்லா மடிக்காளுங்கண்ணா, நல்லா மடி.
ம். இருக்கா எப்படி?
இன்னும் 10 நாள் டைம் எடுக்கும்ண்ணா.
அப்படியா?
ரெண்டாவது கண்ணு பால் ஃபஸ்ட்டு கண்ணுக்கு இது வரும். நல்லா ஜாதி சிந்தாமணி ரகம்ண்ணா இது.
ம். ம்.
இது 3 கலர் மாடுண்ணா, செம்புத்து செவுளு வெள்ளை, இது 3 கலர் மாடுண்ணா. இது வந்து தலைச்சனைக்கு வந்து 13 14 கரை வந்ததுன்னா விவசாயிகிட்ட நேரடியாக நம்ம கேட்டு கொம்பு நல்லா அழகான கிளி கொம்புனா.
ம்.
கொம்பு நம்ம செஞ்ச மாதிரி ஏதாவது சின்னதாக கூட அந்த கோணல் மாணல் இருக்குதா பாருங்க.
ம். ம். ம்.
கிளி கொம்புனா அழகாக சாமிக்கு இருக்க மாதிரி அழகான இது ஒரு நெத்தியில் ஒரு வெள்ளைனா அடி ஒரு வெள்ளை 3 கலர் மாடு. 15 லிட்டருக்கு மேலே தானே கரை வரும். நம்ம ஒரு 15 லிட்டர் விவசாயிட்டு சொல்லி கொடுக்கலாம்.
ம்.
நம்ம சொல்கிறதோட 1 லிட்டர் கம்மியாக வரும், இல்லை 1 லிட்டர் சேர்த்து வரும். பெருசாக வித்தியாசம், பால் வித்தியாசம் கண்டிப்பாக வராதுங்கண்ணா. இதே மாடு இப்போ 20 வரும்னா அது வராதுங்கண்ணா. நம்ம சொல்கிற பால் கண்டிப்பாக வரும். நான் இப்போ கூட இது வரலும் நம்ம யூடியூப்பில் சேனலில் போட்டு நம்ம இது வரலும் 200-300 மாடு விற்றுருக்கோம்னா வாங்கிட்டு போனோம் எல்லா கஸ்டமரும் நீங்கள் சொன்னதோட 2 லிட்டர் பால் சேர்த்து வருதோ பரவாயில்லப்பா, அவங்க சொந்தக்காரங்களும் அழைச்சி வந்து நம்மள்ட்ட மாடு வாங்கிருக்காங்க.
கல்ராயமலையிலேருந்து வந்து மாடு பிடிக்கிறதுக்கு தான் வந்தோம். அந்த யூடியூப்பில் தான் பார்த்துட்டே வந்தோம்.
சரி.
மாடு பிடிக்கிறது வந்து இந்த மாதிரி தலைவாசல் மணிக்கிட்ட வந்தோம்.
ம்.
மணிக்கிட்ட வந்து பார்த்தோன்னா மாடு பிடிச்சிருந்தது.
ம்.
மாடு கேட்குற ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு மாடு நல்ல விலைக்கு கொடுத்தா அப்படி மாடும் கேரண்டி கட்டி கொடுக்குற அப்படி சுழி சுத்தம் இருந்தால் மறுபடியும் வந்து விடுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு கேரண்டி கட்டி கொடுக்குற துணிஞ்சு நாங்கள் பிடிச்சிட்டு போகிறோம். நான் கேட்ட ரேட்டுக்கு கம்மி பண்ணிட்டு கொஞ்சம் கொடுத்துக்கிறாரு. அப்படி விலையெல்லாம் மற்ற இடத்துல விட 10 ரூபா கம்மியாக தான் கொடுக்குற.
அடுத்து
அப்படியே விலையும் அது ஜாஸ்தியாக சொல்கிறது இல்லை.
நம்ம பண்ணையில் பெருமாண்ணா ஒன்று ஒன்று ஒரு 22 23 லிட்டர் கறவைனா ஒரு 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்ண்ணா. ரெண்டாவது கண்ணா ரெண்டுமே அவாறு பல்லுண்ணா. நல்லா ரெட்டை பயில் நல்லா பெருமாடுங்கண்ணா. ரெண்டும் ஒரு நாளைக்கு ஒரு 45 லிட்டர் ஊற்றலாம் ரெண்டு மாடும். ஒருத்தர் எடுத்துக்கிட்டால் ரெண்டும் ஜோடி எடுத்தால் ஒரு பண்ணைக்கும் வீட்டு யூஸுக்கும் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குண்ணா. நல்லா தோல் சுருக்கம். மடி இன்னும் ஒரு 10 to 12 நாள் டைம் எடுத்துக்கணும்ண்ணா ரெண்டு மாடும். நல்லா பெருமாடு நம்பர் ஆளையோட பெருமாடு. அப்பா நிற்கிறதோட நல்லா பெரிய மாடு, நல்லா ரெட்டை முதுகு மாடு. சுழி சுத்தம் மாட்டில் அந்த தப்பு இல்லைண்ணா. நல்லா குணமும் நல்லா இருக்குண்ணா. நல்லா பெருமாடு கொம்போட்டம் நல்லா வெள்ளை கொம்பில் நல்லா அமைப்பாக கிளி கொம்பு நல்லா அமைஞ்சிருக்குதுண்ணா. ரெண்டும் ஒரு தாய் புள்ள மாதிரி நல்லா அமைப்பாக ஜோடியாக நல்லா இருக்குண்ணா.
ஏன்னா நாங்கள் துறையூர் பக்கம் நாகநல்லூர்லேருந்து வந்திருக்கோங்கண்ணா.
மன்னார் உங்களுக்கு யூடியூப்.
எங்களுக்கு வந்து யூடியூப் மூலியமாக தாங்க அறிமுகமானார்.
சரி.
யூடியூப்பில் பார்த்து கால் பண்ணோம். இது மாதிரி வெள்ளிக்கிழமை வாங்க பார்த்துக்கலான்னாரு. காலைல பார்த்துட்டு வந்திருக்கோம். இந்த மாடு எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இந்த மாடு நாங்கள் வாங்கியிருக்கோம். இப்போ வந்ததுக்கு வந்து இந்த மாடு வாங்கியிருக்கோம். இந்த மாடு வந்து மாடு வாங்குவோம்.
நல்லதானா?
விலை அவர் சொன்ன விலையோட குறைச்சி தான் கொடுத்துருக்காரு.
ம்.
அதனால் ஒன்றும் பிரச்சனை.
ஏன்னா ஒரு ஜெர்சினா, இது பியூர் ஜெர்சினா. ரெண்டாவது கன்று 6 பல்லுண்ணா. தலைச்சனுக்கு இது ஒரு 12 to 13 litre வந்ததுண்ணா. இந்த கண்ணுக்கு ஒரு 14 லிட்டர் கேரண்டியாக வரும்ண்ணா பால். 6 பல்லு ரெண்டாவது கண்ணுண்ணா. இது போட இன்னும் ஒரே வாரத்தில் கண்ணு போட்டோம். 4 நாள் கண்ணு இறங்கிக்கணும்.
ம்.
நல்லா மடிக்கால் காம்பு சுரந்துக்குச்சு. நல்லா பேச பிடிக்கும். நல்லா பூ காம்பு குணமணமும் நல்லா இருக்குமா. இன்னும் மடி வரும்ண்ணா. நரம் தார் இருக்குது. ஒரு லேடிஸ் ஜென்ஸுக்கு வீட்டு யூஸுக்கு பண்ணை யூஸுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இளம்பூர்லாம் 6 பல்லு கிளி கொம்பு. நான் இதோட விலை நம்ம லோ பட்ஜெட் 67 ரூபா தானே விலை சொல்கிறோம். அதுலேயும் நம்ம என்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா. 6 பல்லு ரெண்டாவது கன்று ஜெர்சி ஒரு 14 13 14 லிட்டர் கரை வரும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம்ண்ணா. இது ஒரு தாய் புள்ள மாதிரி நான் ரெண்டும் ஒட்டுக்கா ஒரே இடத்துல தானே இருந்தது.
ம்.
ரெண்டும் அக்கா தங்கச்சி மாதிரி. இது ரெண்டும் அபார் பல்லு தானா. தலைச்சினுக்கே 5 லிட்டர் கரை வந்துன்னா இது ரெண்டாவது கண்ணா. சுழி சுத்தம் மாட்டில் எதுவும் தவறு இல்லைன்னா நடுமுது சுழி, நெத்தியில் ஒரு சுழினா. ரெண்டும் கொம்பு கொம்பு எல்லாமே நச்சு நல்லா அழகான கிளி கொம்புனா கிளி கொம்புல அமைஞ்சிருக்குதுண்ணா.
ம். ம்.
ரெண்டும் கொம்பு பாருங்க ஒரே மாதிரியே இருக்கும் பாருங்க. 4 கொம்பு ஒரே மாதிரியே இருக்கும். நல்லா ஒரு ஜோடியாக அதை எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு பண்ணை யூஸுக்கும் வீட்டு யூஸுக்கும் ரெண்டு மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க ரெண்டும் அப்படியே ஒன்றை பார்த்தா ஒன்று பார்க்காத அடையாளம் தெரியாத மாதிரி வாங்கலாம். ரெட்டைப்பறவை மாதிரி கொம்புல நல்லா கண்ணு போட இது ஒரு 10 நாள் ஆகுங்கண்ணா.
ம். இதெல்லாம் கண்ணு போடுறதுக்கு எவ்வளோ நாள் இருக்குது? ம். பால் எவ்வளோ சொல்கிறீங்க?
பால் இது தலைச்சனுக்கு 17 லிட்டரு 5 லிட்டரு வந்ததுன்னா இந்த கண்ணுக்கு ஒரு 16 17 லிட்டர் எடுக்காதுண்ணா. நம்ம ஆனால் 5 லிட்டர் தானே சொல்லி கொடுப்போம்.
ம்.
தலைச்சனுக்கே 5 வந்து இந்த கண்ணுக்கு 17 லிட்டரு நேரம் 1 லிட்டர் சேர்த்து வரும்னா 17 லிட்டர் வரும்.
ம்.
நம்ம விவசாயிகிட்ட சொல்லி கொடுக்குறது 15 லிட்டர் சொல்லி. கண்ணு போட இதுவும் ஒரு 10 நாள் ஆகணும். இதுவும் பேச பிடிக்கும், நல்லா பூக்காமல் நல்லா இருக்கும். ஆனால் இதுக்கு நம்ம சொல்கிற விலை வந்து 79 ரூபா ஒன்று சொல்லுது, 77 ரூபா ஒன்று சொல்லுதுங்கண்ணா.
ம்.
ரெண்டும் ஃபைனலாக குறைச்சி பண்ணிக்கலாங்கண்ணா.
இது ஃபைனல் விலை கிடையாது இல்லை? ம்.
ரெண்டும் 1.60 பக்கமாக சொல்கிறோம், 1.50 மேலே கட்ட கொடுக்கலாங்கண்ணா. நான் நம்ம பண்ணையில் வந்துருக்குது. இது ஹச்எப் கிராஸில் வந்துருக்குங்கண்ணா. இது ரெண்டாவது கண்ணு 4 பல்லுங்கண்ணா.
சரி.
இது பல்லு பரத்தில் ஒரு கண்ணு போட்டுச்சுன்னா இது ரெண்டாவது கண்ணு 4 பல்லுங்கண்ணா. இது நல்லா கொம்பு ஆஸ் கொம்புல அமைஞ்சிருக்குதுன்னா காம்பு நல்லா ஹச்எப் கிராஸ் இருந்தாலும் காம்பு பட்டன் காம்புண்ணா.
ம்.
இது பாருங்க, நல்லா கருப்பிலையில் காம்பு கருங்காம்புல அமைஞ்சிருக்குண்ணா.
ம்.
கரை ஒரு 20 22 ஈஸியாக வரும்ண்ணா. நம்ம கஸ்டமர்கிட்ட சொன்னது 17 லிட்டர் தானே, 17 18 தானே சொல்லியிருக்கோம். ஆனால் 20 லிட்டர் கண்டிப்பாக கரை வரும்ண்ணா.
ம். ம்.
நல்ல நல்ல நரம் தர நல்லா கறவை செம்புத்து இது வந்து ஹச்சப்பில் கிராஸ் நல்லா பட்டன் காம்பில் நல்லா மடி லூஸ்லாம் தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக வருதுண்ணா.
ம். கண்ணு போடுறதுக்கு எவ்வளோ நாள்ண்ணா இருக்குது?
இன்னும் 15 நாள் ஆகும்ண்ணா கண்ணு போட.
ம்.
10 நாளைக்கு மேலே 15 நாளைக்கு உள்ள உறுதியாக ஆகும்ண்ணா.
சரி.
பல்லு 4 பல்லு ரெண்டாவது கண்ணா இது.
இது என்ன விலைன்னு சொல்லி கொடுக்குறீங்க?
அண்ணா ஒரு 77 ரூபா விலை சொன்னோம்னா 75 ரூபா ஃபைனலாக கொடுக்கலாங்கண்ணா.
சரி. சுற்றுங்க. 77 விலை சொல்லி 75ன்னா கையில் கொடுக்கலாம்.
5 ரூபானா கொடுக்கலாங்கண்ணா. ஆனால் நம்ம பண்ணைக்கு இது மாடு வந்ததில் மாடு பெரும் உருவமான மாடு, பெரிய மாடுனா ஒரு ஆட்டோவில் ஒன்று தானே ஏற்ற முடியும். நல்லா யானை குட்டி மாதிரி நம்ம மாடு நல்லா மொட்டை டைப் போடி டைப்பில் அமைஞ்சிங்கன்னா ரெண்டாவது கண்ணு 6 பல்லுங்கண்ணா.
ம். ம்.
இப்போ நான் முதுகில் எவ்வளோத்தையாச்சும் ஒரு சின்ன எலும்பு தெரியுதா பாருங்கண்ணா. இன்னும் 20 நாள் ஆகும்ண்ணா கண்ணு போட.
ம்.
சிவனும் பார்வதி சிவன் மாடுண்ணா இது.
ஆ.
நல்லா புலித்தோல் சிவன் போத்திருக்க மாதிரினா இது வந்து புலித்தோல் மாடுண்ணா.
சிவன் பா. ஆ.
நல்லா கறக்கும்ண்ணா.
ஆ.
20 23 லிட்டர் கறவை கேரண்டியாக வரும்ண்ணா. அதெல்லாம் தலைச்சனிக்கே 20 லிட்டர் வந்த மாடுனா இது ரெண்டாவது கண்ணு.
ம்.
23 லிட்டர் கறவை வரும்ண்ணா இது.
சரி.
6 பல்லுனா ரெண்டாவது கண்ணு. நல்லா பிரம்மாண்டமான ஒரு ஆட்டோவில் ஒன்று தான் ஏற்ற முடியும், கூட இன்னொரு மாடு ஏற்ற முடியாது.
முட்டை இயற்கையான முட்டைண்ணே?
ஆமாம், புறவிலேயே மொட்டைண்ணா இது.
ம்.
நல்லா உடம்பு கூட காம்பு நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்குதுன்னா இன்னும் 15 to 20 நாள் இன்னும் டைம் இருக்குதுங்கண்ணா.
ம்.
23 லிட்டர் வரும்னா இது 20 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்ண்ணா.
ம்.
தலைச்சனிக்கே 20 லிட்டர் வந்த மாடுண்ணா இது.
சரியா?
வேறு மாடு சுகமாக தான் மேய்ச்சல்லாம் பாருண்ணா. நாங்கள் பார்க்குறதெல்லாம் நல்லா மேய்ச்சல் கேய்ச்சல் அதெல்லாம் க்ளீனாக மேயும். ஆனால் இது நம்ம செட்லேருந்து காலையிலேருந்து பார்த்தோன்னா காலையிலேருந்து பாட்டு திருவண்ணாமலைக்காரங்க வாங்கியிருக்காங்களா இது.
ம். சரி.
நம்ம சொன்ன விலை 72 ரூபா சொன்னோம்னா 68 ரூபாய்க்கு கொடுத்துட்டோம் ஃபைனலாக.
ம்.
மாடு ஒரு 20 லிட்டர் சொன்னாங்கன்னா ஒரு 5 லிட்டர் தான் விவசாயி நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம்னா இது மூணாவது கண்ணா போட்டால் கடை முளைப்புனா மாடு நல்லா தரமாக நல்லா நல்ல மாடுங்கண்ணா.
ம்.
இது நம்ம செட்டில் 70 ரூபாய்க்கு உள்ளே தானே கொடுத்துருக்குது.
ம். மடியில் நல்லா ரோஸ் மடியாக இருக்காண்ணே?
மடி நல்லா ரோஸ் மடி நல்லா நல்லா மடி தரனா 4 காம்பு நல்லா சமமாக ஒப்பா சின்னது பெருசு இல்லாத நல்லா இருக்குதுன்னு நீட்டாக.
ம்.
இந்த மாடு நம்ம கொடுத்தது 70 ரூபாய்க்கு உள்ளே தானே கொடுத்துருக்கோம்.
70 ரூபாய்க்கு உள்ள.
உள்ளே தான் கொடுத்துருக்கோம்ண்ணா. இது 75 80 மாங்க, அதை நம்ம சொல்லிடலாம். 70 ரூபாய்க்குள்ளே தான் ஃபைனலாக கொடுத்துருக்கிறதே விலை பார்ட்டி கொடுத்தாச்சுன்னா.
சரி.
நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம்.
ஆ.
அங்கேருந்து மாடு அறிமுகத்தில் வந்து மாடு வாங்குகிறோம். மணி என்ற ஆள் நாவக்குறிச்சி.
சரி. ஆ.
எப்படி சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ மாடுகளை பார்த்தீங்க?
அவர் 75 சொன்னார்.
ம்.
75 சொன்னார்.
சரி.
அனுசரித்து ஒரு 5000 10,000 வித்தியாசத்தில் கொடுத்து மாடு வாங்குகிறோம்.
ம்.
இது ஒரு தலைச்சங்கன்று மாடுங்கண்ணா. இது 6 பல்லு ஃபஸ்ட்டு கண்ணுங்கண்ணா. கொஞ்சம் மாடு பெருக்கிட்டோம்னு அவங்க ஊசி போடலாம். அதெல்லாம் 6 பல்லு ஃபஸ்ட்டு கண்ணு, ரெண்டாவது கண்ணு வயசு. ஆனால் 6 பல்லுண்ணா. ஆனால் தலைச்சனுக்கே ஒரு 5 லிட்டர் கறவை வரும்ண்ணா. ரெண்டாவது கண்ணு கறவை இது வருங்கண்ணா. 6 பல்லு ஆயிடுச்சுங்களா, அதனால ரெண்டாவது கண்ணு கறவை தலைச்சனுக்கு வரணும். 6 பல்லு ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுண்ணா. நல்லா வெள்ளை கொம்பு, நல்லா வெள்ளை கொம்பு, நல்லா கொம்பு நல்லா கிராஸ் டைப்பில் அமைஞ்சினா கொஞ்சம் கொம்பு மொத்தமாக இருக்குங்கண்ணா. நல்லா சுழி நடுமுது சுழிங்கண்ணா. அதேமாதிரி தலைச்சந்தானா குணம் பண்ணது பாருங்க. பாருங்க, இங்கே பாருங்க. தலைசங்கன்னு தான் நல்ல மடிக்கால் முன்னையும் பின்னையும் பாருங்க. மடி முன்னால் காம்புக்கு முன்னால் ஒரு 1.5 அடி மடி இருக்குதுண்ணா. அதேமாதிரி புற மடியும் இருக்குதுண்ணா. ரெட்டை பையனா பாருண்ணா. ரெட்டை பை காம்பு பேச பிடிக்கும். நம்ம புறம்லேருந்து கை வச்சா கை காலை தூக்காதுண்ணா. நல்லா ஒரு லேடிஸ் ஜென்ஸுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
ம். இது கண்ணு போடுறதுக்கு எவ்வளோ நாள்ண்ணா இருக்குது?
ஆனால் இது கண்ணு போட இன்னொரு 10 to 12 நாள் ஆகும் கண்ணு போட. நல்லா ஒரு மடி தாறு நல்லா தலைசனுக்கு நல்லா தாரணா. நல்லா குணம்னா நல்லா குணம்னா. இதெல்லாம் லேடிஸும் பேசிக்கலாம், ஜென்ஸும் பேசிக்கலாம். ரெண்டு பக்கம் கூட நம்ம உட்காந்து கறந்துக்கலாம். மிஷினுக்கு நல்லாயிருக்கும், ஒரு பண்ணை யூஸுக்கும் நல்லாயிருக்கும், வீட்டு யூஸுக்கும் நல்லா இருக்குங்கண்ணா.
ம்.
இது சூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா இளம் வயசு மாடு 10 கன்று நம்ம ஒரு வீட்டுக்கெல்லாம் நம்ம வாங்குறோம்னா நம்ம மாடு அடிக்கடி மாற்ற போகிறதில்ல. அவங்க இளம்பொருளில் மாடு வாங்கிட்டா 10 கன்று நம்ம அசையாத வச்சுக்கலாம்.
ம்.
அவங்க 2 3 கன்று 4 கன்று கழிச்சு விற்றாலும் அவங்க பணம் போகாது. ஏன்னா இதுக்கு இளம்பொருள்னாலும் பின்னி 4 கன்று வச்சுக்கலாம், விற்றாலும் அவங்க பணம் போகாதுண்ணா. அதே மாடு கடை முளைச்ச மாடு 4 கன்று 5 கன்று போட்ட மாடு மடி பேசுறாருன்னு நினச்சி வாங்கினா அது மறுபடியும் விற்கும் போது பணம் குறைச்சி இளம்பொருள் என்றைக்கும் பணம் போகாதுண்ணா. நம்ம சேஃப்டியாக நம்ம பேங்கில் இருக்க மாதிரி பணம்.
ம்.
இது நல்லா முகலட்சணமான மாடு. சுழி பாருண்ணா, நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு சுழி. சுழி சுத்தம் தெரியாதவங்க வந்தால் கூட நம்ம இந்த சுழி இருக்குது, இந்த சுழி இருக்குது, உங்களுக்கு ஆகுமான்னு கேட்டு தான் கொடுப்போம். 2 சுழி மாடு நம்ம வாங்க மாட்டோம், ஒரு சுழி தான். அதுலேயே அசவு சுழி பிடிக்காதவங்க இருக்காங்க. அது மாதிரி இருந்தால் அசவு சுழி இருக்குது, உங்களுக்கு வேணுமான்னு கேட்டு தான் கொடுப்போம். நம்ம சொல்கிற வேலை இது 67 ரூபா தானே விலையை சொல்கிறோம்.
ம்.
ரொம்ப கம்மி பட்ஜெட் தானே இது. நம்ம சொல்கிற வேலை 67 ரூபா விலை சொல்கிறோம்னா முன்ன பண்ண அனுசரித்து கொடுத்துடலாம். ஆனால் ஜெர்சி கிராஸ்னா இது செவிலு செம்புத்தில் 3வது கண்ணுங்கண்ணா. இது போட்டால் இப்போ 3வது கண்ணுங்கண்ணா. இது கரை ஒரு 17 லிட்டர் வந்துன்னா இந்த கண்ணுக்கு ஒரு 18 19 வரும்னு சொன்னாங்கன்னா நம்ம ஒரு 16 17 கேரண்டி கொடுக்குறோம்ண்ணா. பால் ஈஸாக காலையில் 9 8 8 7 5 லிட்டர் அதுக்கு எடுக்காதுண்ணா. நல்லா ரெட்டும் போது மாடு நல்லா பெருமாடுங்கண்ணா. இதான் உருவத்தில் பேச பிடிக்க நல்லா காம்போலாம் நல்லா இருக்குதுண்ணா.
ம். ஈத்து எத்தனாவது ஈத்துனா?
இது 3வது கண்ணுங்கண்ணா போட்டா.
ம். பால்லாம் எவ்வளோ சொல்கிறீங்க?
பால் 9 8 பால் போன கண்ணு வந்துன்னா இது ரெண்டாவது. இது இன்னும் ஒரு 10 to 15 நாள் டைம் எடுத்துக்கங்கண்ணா. பை அடப்பை மாதிரி நல்லா பேச பிடிக்க நல்லாயிருக்கும், மிஷினுக்கு நல்லாயிருக்கும், இப்போ வீட்டு யூஸுக்கும் நல்லா இருக்குண்ணா.
ம்.
ஒரு லேடிஸ் ஜென்ஸு யார் வேணால் பிடிச்சா குழந்தை கூட பிடிச்சிக்கலாம்ண்ணா. ஒன்றும் கை மாடு முட்டுறது கிட்டுறது பாய்ச்சல் கிராஸில் அமைஞ்சிருக்குதுண்ணா. வெயில் மழைக்கு நல்லா தாங்கணும், எதிர்ப்பு சக்தி உண்டான மாடுண்ணா.
ம். இந்த மாதிரி கிராஸ் பிரீடு தான் எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்குமா?
ஆமாண்ணா, எல்லாம் நிறைய பேர் ஜாதி ஹச்சப்பே வேணாங்கண்ணா. எனக்கு இப்போ ஜெர்சி கிராஸ், சிந்து கிராஸ் கொடுங்க, வெயில் மழைக்கு தாங்குற மாதிரி.
ம். ம்.
அது மாதிரி தான் நல்லா நம்மள்ட்ட வாங்குறவங்களாம் கிழக்கறது தான் அதிகமாக வாங்குறாங்க, கிராஸாக தான் வாங்குறாங்க.
நான் காட்டில் மேய்ச்சலில் மேய விடுவோம், மாடு வெயிலில் மூச்சு வாங்காத மேயணும் அப்படிங்கிறாங்கண்ணா. மாடு ஹச்சப்பெல்லாம் வந்து மூச்சு வாங்க எதிர்ப்பு சக்தி கம்மி. அதெல்லாம் இப்போ இந்த மழை நோவு நொடிக்கு தாங்காதுண்ணா.
ம்
இதெல்லாம் நான் வேறு நோவு நொடிக்கு தாங்கும், நல்லா காட்டு மேய்ச்சலுக்கும் நல்லாயிருக்கும், வீட்டு யூஸுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு பண்ணைக்கும் எஸ்என்எப் டெஸ்ட்டு நம்ம கொடுக்குற மாடு எல்லாமே நல்லா நீட்டாக வரும்ண்ணா.
ம் சரி. இதெல்லாம் என்ன பட்ஜெட்டில் அடக்குண்ணே?
ஃபேட்டெல்லாம் என்னென்னா இது 75 ரூபா சொன்னோம்னா என்ன பண்ணுங்க அனுசரித்து கொடுக்கலாம். இதோட விலை 75 ரூபா சொன்னால் 75, ஐயோ 75 ரூபா முக்காலாச்சும் சொல்கிறாங்க, பயந்து வேணாண்ணா. வந்து வந்து மாட்டை பார்க்கட்டும், மற்ற இடத்துலையும் பார்த்துட்டு வரட்டும். நம்ம இடத்துல மாடு வந்து அதை விட பெட்டராக இருக்குது, மாடு விலையும் கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க வந்து மாட்டை வந்து நேரில் பார்த்துட்டு ஓட்டி பார்த்துட்டு மற்ற இடத்துலையும் பார்த்தோட நம்ம இடத்துல 5000 ரூபா விலை கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க சூஸ் பண்ணி வாங்கட்டும்ண்ணா, தப்பு இல்லைண்ணா. நாலு வியாபாரிட்டு போகலாம், நாலு இடத்துக்கு போய் விசாரித்து பார்த்துட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்து வாங்கட்டும். ஆனால் அது மோடி டிபெண்ட் பண்ணால் ரெண்டாவது கண்ணுங்கண்ணா. இது தலைச்சனுக்கு ஒரு 13 லிட்டர் வந்துன்னா இது ரெண்டாவது கண்ணு ஒரு 15 லிட்டர் வரும்ண்ணா. 14 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ம்
இது வந்து நல்லா பைக்கெல்லாம் இன்னும் ஒரு 10-12 நாள் அவங்க கண்ணு போட நல்லா பூ காம்பு பேச பிடிக்கும். லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் பேசிக்கலாம்ண்ணா.
சரிண்ணா.
நல்லா குணமனம்ண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ
இதுக்கு நம்ம வந்து ப்ரைஸ் வந்து நம்ம சொல்கிறது 59,000 விலை சொல்லுதுங்கண்ணா.
ம் ம்
முன்ன பண்ணால் அதையும் அனுசரித்து கொடுக்கலாம்ண்ணா நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு.
ம் ம் ஈத்து எத்தனாவது ஈத்துண்ணா?
இது வந்து இப்போ ஃபஸ்ட்டு கன்று போட்டு ரெண்டாவது கண்ணுங்கண்ணா.
ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கன்று 6 பல்ல வந்து ஒரு பக்கம் சின்ன பல்லு, ஒரு பக்கம் கடை முளைச்சி வருதுங்கண்ணா. ஃபஸ்ட்டு
ஆனால் இந்த கொம்பு இல்லாத மாடு யார் சூஸ் பண்ணுவா? அதில் என்ன ஸ்பெஷல்ண்ணே?
ஏன்னா கொம்பு இல்லாத மாடு மொட்டை மாடு நல்லா பார்க்குறது முகலட்சணம் நல்லா இருக்குன்னா, கொம்பு லேடிஸ் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் தலைகளே ஆட்டுன்னு தலைகளே ஆட்டுன்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் பயந்து கொம்பு பார்த்தா அப்போ பயமாக இருக்குதுன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்கண்ணா.
ம் ம்
மொட்டை மாடு நல்லா இருந்த மாடு 7 மாடு 10 மாடு வச்சுருக்கோங்க. ஒரு மாடுக்குன்னு ஒரு ஏதோ ஒரு நாளைக்கு தவறுதெல்லாம் அவுந்து போகுது, மாடு அவுந்துக்குது.
ம்
அவுந்துக்குதுன்னா அந்த கொம்பு இருந்துன்னா ஒன்னோட ஒன்று முட்டி காயமாக்கிக்கணும். இது மொட்டை மாடு அவுந்துன்னா அந்த பிரச்சனை இல்லைண்ணா. ஒரு மரத்தில் கட்டுறோம் நம்ம கொம்பு எப்படி இது பண்ணி கொம்பு ஒடிஞ்சு போகுது, அதுக்கு வைத்தியம் பார்க்கணும் நம்ம.
ம்
எந்த பிரச்சனையும் இல்லை. லேடிஸ் குழந்தை பிடிச்சா கூட கொம்பு இருந்தால் பயந்துக்குவாங்க. இது யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். இது மொட்டை டைப் மாடு நல்லா வெயில் மழைக்கு நல்லா இருக்குது. நல்லா கறவையும் பின்னி ஒரு லிட்டர் கறவை வருது. நான் மொட்டை மாடு நல்லா ஜெர்சியில் பார்க்குறதுக்கு முகலட்சணமாக நல்லா இருக்குதுண்ணா.
ம் ஆமாம், பட்ஜெட்டும் இன்றைக்கி நமக்கு லோ பட்ஜெட்டில் இருக்கு.
லோ பட்ஜெட்னா 59 தானே விலையா சொல்லுது. முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாம், அதுலேயும் குறைச்சி கொடுக்கலாம்.
ம்
ஒரு 5 லிட்டர் கறக்கிற மாடு ஒரு மொட்டையில் வேணும்னா இந்த மாட்டை சூஸ் பண்ணலாம். ஒரு 14 லிட்டர் கேரண்டியாக பால் வருங்கண்ணா இது.
ம் ஓ 14 லிட்டரு பால் கறக்கிற ஒரு மோட்டி டைப்பான மாடு நமக்கு 50, 55க்குள்ளேயே நம்ம முடிச்சிடலாம்.
இப்போ வாங்கிக்கலாம், வாங்கி நம்மள்கிட்ட வாங்கிக்கலாம். மற்ற இடத்துல கிடைக்காது, நம்மள்கிட்ட கண்டிப்பாக. ஆனால் 14 லிட்டர் கறக்கிற மாடு நம்மள்கிட்ட வந்து நம்ம இடத்துல வந்து ஒரு 55 57 நம்ம ஃபைனலாக வாங்கிக்கலாங்கண்ணா. 59 தான் விலை சொல்கிறோம், 55 57 கொடுத்துடலாம்.
நாங்கள் காட்டுக்கோட்டையிலேருந்து வரோம்.
சரி.
ஏற்கனவே ஒரு மாடு வாங்கிட்டு போனோம்.
ஆ
அந்த மாடு பரவாயில்ல, பால் நல்லா பாலாக இருக்குது.
சரி.
சரி, அண்ணங்கிட்ட மாடு வாங்கினா இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்லி தான் இது போய் வாங்கிட்டு போனோம். ஏன் சந்தைக்கெல்லாம் நான் போய் வாங்குறது இல்லைங்க.
ஆ
சந்தையில் போய் வாங்கினோம்னா அது தரம் அடி தள்ளுது, காம்பில் பால் வரல, ஏமாத்திடுறாங்க.
ம் ம்.
அப்புறம் கன்று போட்ட மாடு வாங்கினா கன்று ஊட்டியை மாற்றி விடுறாங்க.
ம்.
கன்று காலக்கண்ணை வந்து கிடையாது கண்ணை ஆக்குறாங்க, கிடையாது கண்ணை வந்து காலக்கண்ணை ஆக்குறாங்க.
சரி, இங்கே அப்படிலாம் இல்லை, சொன்னா சொன்ன மாதிரி இருக்கா?
அப்படி பண்ணுறாங்க. சரி, இங்கே ஆமாம், சொன்ன மாதிரி நம்ம பார்த்து வாங்கிக்கிறோம், அப்போ கொஞ்சம் அது இல்லாத கன்று போட்ட மாடு வாங்கினா சத்தை கையில் எடுத்து வீணாக ஆக்கி போடுறாங்க மாட்டை.
கடை. ஆ சரி சரி சரி. விலையெல்லாம் எப்படி இருக்கு மணிகிட்ட? வாங்குற அளவுக்கு இருக்கா?
ஏதோ ஒரு அளவுக்கு இருக்குது, மாதிரியா இருக்குது.
இல்லை குறைச்சி குறைச்சி கொடுக்காரா இப்படி சொன்னதுலேருந்து?
ஏதோ குறைச்சி தராரு, குறைச்செல்லாம் தராரு தராரு தராரு.
ஆனால் நம்ம பண்ணையில் வந்து ஒரு பெரிய ஹெவி சைஸான மாடுண்ணா இது. ஒரு 20 22 கரை ஓடுனா ரெண்டாவது கன்று 6 பல்லுனா இது கடமுளப்புண்ணா. நல்லா தோல் லூசுன்னு நல்லா பெருமாடுண்ணா உருவத்தில்.
சரி, நல்ல பெரிய சைஸ் என்னண்ணா? ம்.
இதுக்கு நம்ம சொல்கிற விலை 85 ரூபா விலை சொன்னாங்கண்ணா.
சரி,
83 ரூபா ஃபைனலாக கொடுக்கலாங்கண்ணா.
83னா கையில் கொடுத்துடலாம்.
அதை கொடுத்துடலாங்கண்ணா.
கறவெல்லாம் என்ன சொல்லி கொடுக்குறீங்க?
கறவெல்லாம் 22 23 லிட்டர் விவசாயி சொல்லிக்கலாம். நம்ம ஒரு 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்ண்ணா.
ம்
18 பையனா நல்லா முழங்கால்லேருந்து அரை வரலும் மடி எடுக்கக்கூடிய மாடுண்ணா.
ம்
இன்னும் மடி வரும்ண்ணா ஃபுல்லாக. நல்லா காம்பு பூக்காம்புனா 2 பேரும் கூட உட்காந்து கறக்கலாம். ஒரு பண்ணைக்கும் நல்லாயிருக்கும், வீட்டு யூஸுக்கும் நல்லா இருக்குங்கண்ணா.
ம்
நல்லா மடி தாரெலாம் நல்லா பெருந்தாரம், மடி கூச்சல்லாம் நல்லா நல்லா நெஞ்சாங்களூரில் தார் இருக்குதுன்னா ஒன்றும் தப்பு வராது.
ம்
மாடு இப்போ வாங்குறோம், அந்த தாரை பார்த்து வாங்கினப்ப தான் கறவை நல்லா கறவை வரும்ண்ணா.
ம்
நல்லா முகலட்சம் நல்லா அம்சமாக நல்லா இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு நல்லா இருக்குங்கண்ணா.
ம். பண்ணைக்கும் நல்லாயிருக்கும்.
நல்லா கொம்பு வெள்ளை கொம்பு நல்லா காவடியாட்டம் நல்லா ஒரு ஜெர்சி பியூர் ஜெர்சின்னு இது நல்லா கிளி கொம்புனா நல்லா ஜான் மூஞ்சில் நல்லா முட்டை கண்ணு கொட்டை பார்வை மாதிரி நல்லா ஜான் மூஞ்சினா செவுளு செம்புத்தில் இருக்குதுண்ணா.
ம்
இது 6 புல்லு ரெண்டாவது கண்ணுங்கண்ணா. கறவை தலைச்சனிக்கு ஒரு 14 லிட்டர் வந்துன்னா கறவை இந்த கண்ணுக்கு ஒரு 15 16 வரும்ண்ணா. மடி ஆமை மடி மாதிரி தானே, மடி பெருசாக தெரியாதுங்கண்ணா. இது பால் பீசி விட்டால் மடி ஒத்திக்கும், பால் இருந்தால் மடி வரும்ண்ணா. இன்னும் 10 to 15 time எடுக்கணும். நல்லா ஃபுல்லாக மடி எடுத்தால் கண்ணு போடும். இப்போ கண்ணு போடும் நல்லா முட்டிக்கால்லேருந்து அரை வரலும் இன்னும் மடி வரும்.
ம்
அது நல்லா பெருமுட்டா மாடு, நல்லா நீளபாலமான மாடுனா நல்லா சுழி சுத்தம் எது இல்லைன்னா நல்லா தார ஒரு லேடிஸ் ஜென்ஸுக்கு எது யார் வேணாலும் கறந்துக்கலாம். 2 பக்கம் கூட உட்காந்து கறந்துக்கலாம். ஒரு பண்ணை யூஸுக்கும் நல்லாயிருக்கும், வீட்டு யூஸுக்கும் நல்லா இருக்குங்கண்ணா. பாருங்க தாரை பாருங்க, நல்லா பெருந்தாரம் பாருங்க. பாருங்க காம்பு நல்லா ஒரே 4 காம்பும் ஒரே அளவில் இருக்குங்கண்ணா. ஒன்று சின்னது பெருசாக இருந்ததுன்னா அந்த பெரிய காம்பு பால் சேர்த்து வரும், சின்ன காம்பு கம்மியாக வரும்ண்ணா. இது அந்த மாதிரி இல்லைண்ணா, 4 காம்பு ஈவனாக ஒரே மாதிரி சமமாக மாடு வாங்குறோம்.
ம்
இது 4 காம்பு சமமாக இருந்ததுன்னா ஒரு காம்புக்கு ஒரு காம்பு பால் குறையாத வருங்கண்ணா. அதை நல்லா பார்த்தோம்னா தாரை பார்த்து நல்லா வாங்கினா பாருங்க கொம்பு பாருங்க நல்லா அப்படியே செஞ்ச மாதிரி கொம்பு அப்படியே கிளி கொம்பில் சின்ன மூஞ்சில் அமைஞ்சிருந்தான்.
ம்
ஒரு செம்புத்து செவலையில் ஒரு மாடு வீட்டு யூஸுக்கு பண்ணை யூஸுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல மாடுண்ணா அது. கரை ஒரு 17 லிட்டர் சொல்லி கொடுக்கணும்னா 5 லிட்டர் கேரண்டியாக வரணும். நடலாம் குதிரை மாதிரி தான் நடக்கும். ஆனால் இது நம்ம 75 ரூபா விலை சொன்னாங்கன்னா முன்ன பின்ன கொடுக்கலாங்கண்ணா.
ம் ம்
6 புல்லு ரெண்டாவது கன்று ஒரு 17 லிட்டர் கரை வருங்கண்ணா.
ம்
நல்லா பியூர் ஜெர்சிண்ணா அது, கிராஸ் டைப் இல்லைண்ணா.
ம்.
ஜெர்சி தானே வெயில் மழைக்கு நல்லா வெயிலில் கிடந்தாலும் மழையில் இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லைண்ணா. நல்லா வீட்டு யூஸுக்கு பண்ணை யூஸுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
ஓகே
இன்னும் 15 நாள் டைம் எடுத்துக்கண்ணா கன்று போட. நம்ம சொல்கிற பாலில் குறைச்சி வரக்கூடாது, சேர்த்து தான் வரணும்.
ஓகேண்ணே.
வாங்கிட்டு போகிறவங்களும் நீங்கள் சொன்ன பாலோட 2 லிட்டர் சேர்த்து வருதுப்பான்னு தான் நான் சொல்லியிருக்காங்க, குறைச்சி வரல.
ம்.